அனைவருக்கும் வணக்கம். உலக உயிர்கள் அனைத்தும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவன் தான் படைத்த ஓரறிவு ஜீவன்களிலிருந்து ஆறறிவு ஜீவன்கள் வரை அனைத்திற்கும் இந்த பூமி வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு போராட்டத்தை தருகிறான். ஆனால் ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு வரை இருக்கக்கூடிய எந்த உயிர்களுமே தன் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கிறதே என்பதற்காக தன்னைத்தானே அழித்து கொள்ள முயற்சிப்பதில்லை. ஆறறிவு படைத்த மனித இனம் மட்டும் தன் வாழ்க்கையில் போராட்டங்களும் சவால்களும் வரும் பொழுது தன்னைத்தானே அழித்துக் கொள்ள முயற்சிப்பது சரியா? இறைவன் அனுமதியின்றி ஒரு அணு கூட அசையாது எனும் பொழுது அவர் அனுமதி இல்லாமலா உன் வாழ்வில் போராட்டங்களும் கஷ்டங்களும் வருகிறது? அது அனைத்தும் உன்னை மேன்மைப்படுத்துவதற்காகவே என்பதை புரிந்து கொள்வோம் புரிந்து கொள்வோமாக. நீ உன் வாழ்வில் நிறைய பக்குவங்களையும் அனுபவங்களையும் பெற்று இறைவனிடம் சேர வேண்டும் என்பதற்காகவே. என்னை தன்னுடைய செல்ல குழந்தையாக வைத்திருக்கும் இறையருளுக்கு கோடான கோடி நன்றிகள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஆதரவு தந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும், லைக் செய்து ஷேர் செய்யவும். எனக்கு தங்களுடைய ஆதரவு கொடுப்பதற்காக கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you so much.